அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன் புதுவெள்ளம் ஒன்று ஆடித்திருநாள் பாகம் இரண்டு வேறு சிலர் குல மன்னர்களின் வீரப் புகழை கூறும் பாடல்களை பாடினார்கள் முப்பத்தி இரண்டு போர்களில் ஈடுபட்டு உடம்பில் தொன்னூற்றாறு காயங்களை ஆபகரணங்களாக பூண்டிருந்த விஜயாலய சோழனின் வீரத்தை சில பெண்கள் பாடினார்கள் அவனுடைய மகன் ஆதித்த சோழனுடைய வீரத்தை போற்றி அவன் காவேரி நதி உற்பத்தியாகும் இடத்திலிருந்து கடலில் சேரும் இடம்பரையில் சிவாலயங்கள் எடுப்பித்ததை ஒரு பெண் அழகிய பாட்டாக பாடினாள் ஆதித்தனுடைய மகன் பராந்தக சோழ மகாராஜன் பாண்டியர்களையும் பல்லவர்களையும் சேரர்களையும் வென்று இளத்துக்கு படையனுப்பி வெற்றி கொடி நாட்டிய வரலாற்றினை இன்னொரு பெண் உற்சாகம் ததும்ப பாடினாள் ஒவ்வொருத்தையும் பாடியபோது அவளை சுற்றிலும் பலர் நின்று கேட்டார்கள் அவ்வப்போது ஆ ஆ என்று கோசித்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள் குதிரை மீது இருந்தபடியே அவர்களுடைய பாடல்களை கேட்டுக் கொண்டிருந்த வந்தியத்தேவனை ஒரு மூதாட்டி கூர்ந்து கவனித்தாள் தம்பி வெகு தூரம் வந்தாய் போடிருக்கிறது மிகவும் களைத்திருக்கிறாய் குதிரை மீதிருந்து இறங்கி வந்து கொஞ்சம் கூட்டாம் சோறு சாப்பிடு என்றாள் உடனே பல இளநங்கைகள் நம் பாலிப பிரயாணியை பார்த்தார்கள் அவனுடைய தோற்றத்தை குறித்து தங்களுக்குள் ரகசியமாக பேசிக்கொண்டு கலகலவென்று சிரித்தார்கள் வந்தியத்தேவன் ஒரு பக்கம் வெட்கமும் இன்னொரு புறம் குதூகலமும் பிடுங்கி தின்றன அந்த மூதாட்டி சொற்படி இறங்கிச் சென்று அவள் தன் உணவை சாப்பிடலாமா என்று முருகனம் சிந்தித்தார் அப்படி சென்றால் அங்கே நின்ற இள நங்கைமார்கள் பலரும் அவரை சூழ்ந்து கொண்டு பருகசித்து சிரிப்பார்கள் என்பது நிச்சயம் அதனால் என்ன அத்தனை அழகிய பெண்கள் ஒரே இடத்தில் காண்பது சுலபமான காரியமா அவர்கள் பரிஹசித்து சிரித்தாலும் ஒலி தேவகானமாகவே இருக்கும் வந்தியத்தேவனின் தேவனின் யௌவன கண்களுக்கு அந்த ஏரிக்கரையில் இருந்த நங்கைகள் எல்லோரும் அரும்பைகளாகவும் மேனகைகளாகவுமே தோன்றினார்கள் ஆனால் அதே சமயத்தில் தென்மேற்கு திசையில் வடபாட்டின் நீரோட்டத்தில் தோன்றிய ஒரு காட்சி அவனை சிறிது தயங்கச் செய்தது வெள்ளப்பாய்கள் விரிக்கப்பட்ட பெரிய ஊடங்கள் வெண் சிறகுகளை விரித்துக்கொண்டு நீரில் மிதந்து வரும் அன்னப்பட்சிகளைப் போல் மேல காற்றினால் உந்தப்பட்டு விரைந்து வந்து கொண்டிருந்தன ஏரிக்கரையின் பல வகை கலியாட்டங்களில் ஈடுபட்டிருந்த ஜனங்கள் அத்தனை பேரும் அந்த படகுகள் வரும் திசையையே ஆவலுடன் பார்க்கத் தொடங்கினார்கள் அந்த படகுகளிலே ஒரு படகு எல்லாவற்றிற்கும் முன்னதாக விரைந்து வந்து ஏரிக்கரை வடக்கு நோக்கி திரும்பும் மூலையை அடைந்தது அந்த படகில் கூறிய பிரகாசமான வேல்களை ஏந்திய அஜானு பாகுபான வீரர்கள் பலர் இருந்தார்கள் அவர்களில் சிலர் ஏரிக்கரையில் குதித்திறங்கி அங்கே இருந்த ஜனங்களை பார்த்து போங்கள் போங்கள் என்று விரட்டினார்கள் அவர்கள் அதிகமாக விரட்டுவதற்கு இடம் வைக்காமல் ஜனங்களும் அவர்களுடைய பாத்திரங்கள் முதல் முதலியவற்றை எடுத்துக்கொண்டு விரைந்து கரையேற தொடங்கினார்கள் வந்தியத்தேவனுக்கு இது ஒன்றும் விளங்கவில்லை இந்த வீரர்கள் யார் பின்னால் வரும் பாய் விரித்த படகுகளில் யார் வருகிறார்கள் எங்கிருந்து வருகிறார்கள் ஒருவேளை அரச குடும்பத்தாரைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்களோ ஏரிக்கரையில் கையிலே கோல் பிடித்து நின்ற பெரியவர் ஒருவரை வல்லவராயன் அணுகினார் ஐயா இந்த வீரர்கள் யாரைச் சேர்ந்தவர்கள் அது பின்னால் வரும் ஊடங்கள் யாருடையவை எதற்காக வீரர்கள் மக்களை விரட்டுகிறார்கள் மக்களும் எதற்காக விரைகிறார்கள் என்று கேள்விகளை அடுக்கினார் தம்பி உனக்கு தெரியவில்லையா என்ன அது அந்த படகுகளின் நடுப்படகில் ஒரு கொடி பறக்கிறதே அதில் என்ன எழுதியிருக்கிறது வார் என்றார் பெரியவர் பனைமரம் போல் தோன்றுகிறது பனைமரம்தான் பனைமரக்கொடி பழுவீட்டரையர் கொடி என்று உனக்கு தெரியாதா மகாவீரர் பழுவேட்டரையரா வருகிறா என்று வங்கி திடுக்கிட்ட குரலில் கேட்டான் அப்படித்தான் இருக்க வேண்டும் மரக்கொடியை உயர்த்திக் கொண்டு வேறு யார் வர முடியும் என்றார் பெரியவர் வல்லவரையனுடைய கண்கள் அளவிலா வியப்பினால் விரிந்து படகுகள் வந்த திசையை நோக்கின பழுவேட்டரையரை பற்றி வல்லவரையன் எவ்வளவோ கேள்விப்பட்டிருந்தான் யார்தான் கேள்விப்படாமல் இருக்க முடியும் தெற்கே ஈழ வடக்கே கலிங்க நாடு வரையில் அண்ணன் தம்பிகளான பெரிய பழுவேட்டரையர் சின்ன பழுவேட்டரையர் என்பவர்களுடைய பெயர்கள் பிரசித்தமாயிருந்தன உறையூருக்கு பக்கத்தில் வடகாவேரியின் வடகரையில் உள்ள பழுவூர் அவர்களுடைய நகரம் விஜயாலய சோழன் காலத்திலிருந்து பழுவேட்டரையர் குலம் வீரப்புகழ் பெற்றிருந்தது அக்குடும்பத்தார் சோழ மன்னர் குடும்பத்துடன் கொள்வினை கொடுப்பினை செய்து வந்தனர் இது காரணமாகவும் அவருடைய குலத்தொன்மை வீரப்புகள் இவை காரணமாகவும் பழுவேட்டரையர் குலம் அரச குலத்தின் சிறப்புகள் எல்லாம் பெற்றிருந்தது தனி கொடி கொள்ளும் உரிமையும் அந்த குலத்திற்கு உண்டு இப்பொழுதுள்ள பழுவேட்டரையர் இருவரில் மூத்தவர் இருபத்தி நான்கு போர்களில் ஈடுபட்டவர் அவருடைய காலத்தில் அவருக்கு இணையான வீரர் சோழ நாட்டில் யாரும் என்று புகழ் பெற்றவர் இப்போது சோழ நாட்டு அரசாங்கத்தில் மிக உன்னதமான பல பதவிகளை வகித்து வந்தார் அவர் சோழ சாம்ராஜ்யத்தின் தனாதிகாரி தானியாதிகாரி என பண்டாரமும் தானிய பண்டாரமும் அவருடைய அதிகாரத்தில் தான் இருந்தன அரசியலில் தேவைக்கு தகுந்தபடி திரை விதித்து வசூலிக்கும் அதிகாரமும் அவரிடம் இருந்தது இந்த சித்தரசரையும் கோட்ட தலைவரையும் பெரிய குடித்தனக்காரரையும் இவ்வாண்டு இவ்வளவு திரை தர வேண்டும் என்று கட்டளையிட்டு வசூலிக்கும் உரிமை அவருக்கு இருந்தது ஆகவே சுந்தர சோழ மகாராஜாவிற்கு அடுத்தபடியாக சோழ சாம்ராஜ்யத்தின் இப்போது வலிமை மிக்கவர் பழுவேட்டரையர் அத்தகைய மகாவினரும் அளவில்லா வலிமையும் அதிகாரமும் படைத்தவருமான பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்று ஆவல் வந்தியத்தேவனுடைய உள்ளத்தில் பொங்கியது ஆனால் அதே சமயத்தில் காஞ்சி நகரின் புதிய பொன் மாளிகையில் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தன்னிடம் அந்தரங்கமாக அழுத்தி சொன்ன செய்தி அவனுக்கு நினைவுக்கு வந்தது வந்தியத்தேவா நீ சுத்த வீரன் என்பதை நன்கு அறிவேன் அத்துடன் நீ நல்ல அறிவாளி என்று நம்பி இந்த பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் நான் கொடுத்த இரு ஓலைகளில் ஒன்றை என் தந்தை மகாராஜாவிடமும் இன்னொன்றை என் சகோதரி இளைய பிராட்டியிடமும் ஒப்புவிக்க வேண்டும் தஞ்சையில் ராஜ்யத்தின் பெரிய அதிகாரிகளைப் பற்றி கூட ஏதேதோ கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆகையினால் நான் அனுப்பும் செய்தி யாருக்கும் தெரியக்கூடாது எவ்வளவு முக்கியமானவராயிருந்தாலும் நீ என்னிடத்திலிருந்து ஓலை கொண்டு போவது தெரியக்கூடாது வழியில் யாருடனும் சண்டை பிடிக்கக்கூடாது நீயாக வழிச்சண்டைக்கு போகாமல் இருந்தால் மட்டுமே போதாது மற்றவர்கள் பலிச்சண்டைக்கு எடுத்தாலும் நீ அகப்பட்டுக் கொள்ளக்கூடாது உன்னுடைய வீரத்தை நான் நன்கறிவேன் ஆகையினால் வலிய வரும் சண்டையிலிருந்து விலகிக் கொண்டாலும் குறைவு ஒன்றும் உனக்கு ஏற்பட்டு விடாது முக்கியமாக பழுவேட்டரையர்களிடம் என் சிறிய தந்தை மதுராந்தகரிடமும் நீ மிக்க ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்திற்குரிய இளவரசரும் வடதிரை சனியத்தின் மாதாண்ட நாயகருமான கரிகாலர் இவ்விதம் சொல்லியிருந்தார் மேலும் வந்தியத்தேவன் நடந்து கொள்ள வேண்டிய விதங்களைப் பற்றி படித்து படித்து கூறியிருந்தார் இவையெல்லாம் நினைவரவே பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை வல்லவரையன் அடக்கிக் கொண்டார் குதிரையை தட்டிவிட்டு வேகமாக செல்ல முயன்றார் என்ன தட்டிவிட்டாலும் களைப்புற்றிருந்த அந்த குதிரை மெதுவாகவே சென்றது இன்று இரவு கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் தங்கிவிட்டு நாளை காலையில் புறப்படும்போது வேறு நல்ல குதிரை சம்பாதித்துக் கொண்டு கிளம்ப வேண்டும் என்று மனதுக்குள் தீர்மானி